அசோகா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சேலத்தில் ஒரு செட்டிநாடு பிள்ளையார்பட்டி பகுதியைச் சேர்ந்த பொருட்கள், கலைப்பொருட்கள் இங்கு சேலத்தில் வரும் டிசம்பர் 28, 29 2 நாட்களிலும் குழு குழு என அமையப்பெற்ற ஏற்காடு ரோட்டில் உள்ள செட்டிநாடு மகாலில் செட்டிநாடு சந்தை காலை 10 முதல் இரவு 10 மணி வரை நடைபெற உள்ளது. அனுமதி இலவசம். செட்டிநாட்டு வைரங்கள், செட்டிநாட்டு நகைகள், செட்டிநாடு கூடைகள், செட்டிநாடு ஸ்நாக்ஸ், செட்டிநாடு உணவுப் பொருட்கள், செட்டிநாட்டினுடைய கலைப்பொருட்கள், செட்டிநாடுடைய மரப்பொருட்கள், செட்டிநாடு தேக்கு பொருட்கள். அது மட்டுமல்ல, சேலத்தில் உள்ள பிரபலமான நிறுவனத்தினுடைய ஜுவல்லரினுடைய நகைகள், மோட்டார் கம்பெனியினுடைய கார்கள், பைப் மற்றும் ஏராளமான பொருட்கள் இங்கு வர உள்ளன. அத்துடன் நமது குழந்தைகள் விளையாடி மகிழ விளையாட்டு பரிசுகளை பெறுவதற்காக குழந்தைகளுக்கு போட்டிகளும் அங்கு நடைபெற உள்ளன. 2 மணி நேரத்துக்கு ஒருக்காக அதிர்ஷ்ட பரிசு குழுக்களில் 10 பேருக்கு பரிசுகள் வழங்குவதற்கும் அதிர்ஷ்ட பரிசு கூப்பன் உள்ளது. ஏராளமான ஏற்பாடுகளுடன் 2 நாட்களும் சேலம் ஏற்காடு ரோட்டில் உள்ள சேலம் செட்டிநாடு மகாலில் காலை 10 முதல் இரவு 10 மணி வரை டிசம்பர் 28, 29 செட்டிநாட்டினுடைய பாரம்பரிய பொருட்கள் விற்பனை. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். சேலத்தில் ஒரு செட்டிநாடை காண்பதற்கு வருக வருக என அசோகா டிவி நேயர்களை அன்புடன் அழைப்பது சேலம் நகரத்தார் சங்கம். நன்றி.